உலகத்துல எத்தனையோ விதமான அதிசயமான பொருட்கள் இருக்கு. அதுல இயற்கைக்கு நிகர் இயற்கை தான். அதுக்கு எதுவுமே மற்றது ஈடாகாது. செயற்கையா என்னதான் அதே போல உருவாக்கினாலும் இயற்கை இயற்கை தான். அதுவே ஒரு தனிப்பட்ட அம்சம் தான். இதுல இப்போ சொல்ல போறது 2000 வருடங்களுக்கு முன்னால இருந்த ஒரு விஷயத்த இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கிழக்கு சீனால ஜியாங்சின்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாணம் இருக்குது. இங்க 2000 வருடங்களுக்கு பழமையான பச்சை நிற மாணிக்க கல்லை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கல்லுக்கு அப்படி என்ன சிறப்பு? யார் இதை வச்சிருந்திருக்காங்க? இப்போ அது எங்க இருக்கு? எந்த இடத்துல இருந்து கண்டுபிடிச்சாங்க? இப்படியே கேள்வி கணைகள் மனசுல தொடுத்துக்கிட்டே போகும். சரி, அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இப்போ ஒவ்வொன்றா அழகா பதில சொல்லலாம். ஒரு காலங்கள்ல ஹன் வம்சத்தை சேர்ந்தவர் தான் இந்த ஒரு பேரரசர். அவருடைய பெயர் மார்க்விஸ் ஹைன் ஹாய். இது சீனா பேர்ல அப்படிதான் இருக்கும், ஓஷோ ஐஷோ அப்படின்னு தான் இருக்கும். அதனால பெயர் வந்து அதே மாதிரி தான் நானும் சொல்லியிருக்கிறேன். இவர் அவருடைய வாழ்நாள்ல வெறும் 27 நாட்கள் மட்டும்தான் இந்த சீனாவினுடைய பேரரசராக பதவி வகித்தாராம். இவரை பற்றி நிறைய வரலாற்று செய்திகள் வந்து சொல்லுது. இவர் தான் இந்த மாணிக்க கல்லை வைத்திருந்தார். அவ்வளோ பழமையானது, அவ்வளோ விலை மதிப்பு இருக்கக்கூடியது. இந்த மாணிக்கக்கல் கடந்த 5 ஆண்டுகள்ல நிறைய பகுதிகளில் தோண்டி எடுக்கப்பட்ட கலை பொருட்களுடைய கண்காட்சி நடைபெற்றது. இது வந்து சமீபத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில 5 ஆண்டுகளுக்கு முன்னால நிறைய இந்த தொல்பொருள் ஆராய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து மியூசியத்துல வைங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. சரி, அதனால கொண்டு வந்து எல்லாம் வச்சிருந்திருக்கிறாங்க. அப்போதான் இதுவும் கிடைச்சிருக்கு. உடனே இதையும் வச்சிருந்திருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு வரவேற்பு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அசந்து போயிட்டாங்க. ஏன்னா அரசர் காலங்கள்ல இருக்கிறதெல்லாம் இப்போ நிறைய இடங்கள்ல மர்மங்களா தான் இருக்கு. நிறைய இது காணாமலே போயிடுச்சு. நிறைய அது பேச்சு மூச்சே இல்லாம கிடக்கு. நிறைய இது இருக்கு, இருந்தாலும் எங்க இருக்குது அப்படின்ற விவரங்கள் தெரிய மாட்டேங்குது. சரி, 3 மாதங்கள் இந்த கண்காட்சி நடைபெற்றதான். அதுல இந்த மாணிக்கக்கல்லும் வைக்கப்பட்டதா சீன தொல்பொருள் ஆய்வகத்துறை தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.